காலைதோறும் புதியவை. தேர்ந்தெடுக்கும் உரிமை. பிப்ரவரி ஏழு.
இதோ, ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். உபாகமம் முப்பது பதினைந்து. இரண்டு சகோதரர்கள் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வாக்குவாதம் என்னவென்றால், மூத்த மகன் தன்னுடைய தகப்பனார் மிகவும் ஞானமானவர், எனவே அவர் சொல்லக்கூடிய அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும் என கூறினான். இளையவனோ அப்படியல்ல, நானும் அதற்கு இணையான ஞானத்தை உடையவன், எனவே அவர் சொல்லுவதில் எனக்கு சரி என தோன்றுவதை மட்டுமே நான் செய்வேன் என கூறினான். வாக்குவாதம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இளையவன், அப்படியென்றால் நாம் ஒரு போட்டி வைத்துக் கொள்வோமா? அப்பா என்னை விட ஞானமானவர் இல்லை என்பதை நான் உனக்கு நிரூபித்தால் நான் சொல்லுவதை நீ ஏற்றுக்கொள்வாயா என கேட்டான். அதற்கு மூத்தவன் ஒப்புக்கொண்டான். அதன்படி மூத்தவனை அழைத்து கொண்டு அடுத்த நாளில் தன் தந்தையிடத்திற்கு சென்றான். அவன் ஒரு சிறிய பறவையை தன் கையில் வைத்திருந்தான். தன்னுடைய இரண்டு கரங்களுக்குள்ளாக அந்த பறவையை வைத்து கையை மூடியிருந்தான். அவன் தன்னுடைய அப்பாவை நோக்கி, அப்பா, உங்களுக்கான கேள்வி என்னிடத்தில் உள்ளது. என்னுடைய கையில் ஒரு பறவை இருக்கிறது. அந்த பறவை உயிரோடு இருக்கிறதா அல்லது மரித்த நிலையில் இருக்கிறதா என்பதை நீங்கள் கூற வேண்டும் என அவன் கூறினான். இளையவன் தான் சொன்னதை செய்ய முடியும் என்கிற மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தான். ஏனென்றால் பறவை உயிரோடு இருக்கிறது என அப்பா கூறினால் தன்னால் அந்த பறவையை கைக்குள்ளாகவே நசுக்கி கொல்ல முடியும். எனவே பறவை மரித்த நிலை இருக்கிறது என காட்டலாம். ஒருவேளை மரித்த நிலை இருக்கிறது என கூறினால் கைக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பறவையை ஒன்றும் செய்யாமல் உயிரோடு இருக்கிறது என காட்டலாம். எப்படி இருந்தாலும் தன் சகோதரனுக்கு அப்பா தன்னை விட ஞானமானவர் இல்லை என நிரூபிக்க முடியும் என நம்பினான். மகன் கேட்ட கேள்வியை ஒரு நிமிடம் யோசித்து பார்த்த தந்தை தன்னுடைய மகனை நோக்கி, மகனே, அதற்கான பதில் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது என கூறினார். நாமும் நம்முடைய பரலோக பிதாவினிடத்தில் அவரால் பதில் கூறவே முடியாது என நினைக்கக்கூடிய கேள்விகளோடு வருகிறோம். உண்மையாகவே தேவனால் பதில் கூற முடியாது என்றல்ல. நம்முடைய பரமபிதா எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவரே ஞானத்தில் சிறந்தவர். தேவன் நமக்கு அனுமதிக்கக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ள நமக்கு உரிமை உண்டு. முடிவு நம் கையில் உள்ளது. ஜெபம். உம்மையே சார்ந்திருக்க என் இருதயத்தை பக்குவப்படுத்தும் தேவனே, ஆமேன்.